வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம காதல் தொடர் என் உயிர் நீயடா அதோட பகுதி எட்டு கதைக்குள்ள செல்வோமா? ஒரு வாரம் ஓடிவிட்டது. அதி வீட்டை பார்த்து முடித்து, வீட்டை பேசி முடித்து அதியின் பெயரில் ரெஜிஸ்டர் செய்து நாளை வீடு பால் காய்ச்சுதல். எல்லாரும் கேட்கலாம், போலீஸ் குவார்ட்டர்ஸ் தந்திருப்பாங்களே எதுக்கு வீடுன்னு. அதியை எப்போது பார்க்க தோன்றினாலும் உடனே வந்து தங்கிட்டு செல்ல, குவார்ட்டர்ஸ் என்றால் அங்கு காவலுக்கு நிறைய பேர் இருப்பர், வீடு என்றால் பிரைவசியாக இருக்கும் என வீடு வாங்கிவிட்டனர். மதுரையிலிருந்து அனைவரும் இன்று காலைதான் சேலம் வந்திருந்தனர். அனைவரும் முரளி வீட்டில்தான் இருந்தனர். அபிமா வந்து உட்காரு, எவ்வளோ வேலை பாப்ப, வா இங்கே வந்து உட்காரு என்று கூறி தன்னுடன் அமர்த்தி கொண்டார் சிவகாமி அம்மா. அவளும் அவர் அருகில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தாள். அவருடன் அம்மணி பாட்டி, மீனாட்சி என அனைவரும் இருந்தனர். அப்பொழுது அகில் வந்து, மா சித்திய பார்க்க நீ போதாம்மா, சொன்னா வா போய் பார்க்கதான் என்று அபர்ணா கையை பிடித்து இழுத்தான். அகில, இப்போ இல்லை, நைட் போகலாம், இப்போ எல்லாரும் இங்கே இருக்காங்கல்ல, நாம் எல்லாரும் நைட் சித்தியை பார்க்க போகலாம் சரியா? மா இல்லை, இப்பே போகணும், போதாம் வா. அகில, அடம் பிடிக்கக்கூடாது, அப்பா வெளியில் போயிருக்காங்க, அப்பா வந்தது கூட்டிகிட்டு போக சொல்கிறேன், இப்போ போய் விளையாடு. மா சித்தா வெளியில், சித்தா டூர் டூர் கூட்டிகிட்டு போவார் என்று கூறி சத்தமாக அழ ஆரம்பித்து விட்டான். அகில, அழக்கூடாது, குட் பாய்ல, அப்பா வந்ததும் போகலாம், என் தங்கெல்லாம் அழக்கூடாது என்று அவனை சமாதானம் படுத்தினான். அவன் அழுவதை கேட்ட அதி உள்ளே வந்தான். அவன் வருவதை பார்த்த அகில், சித்தா சித்தி பார்க்க போதாம் வா என்று கூறி அவனிடம் அழுதான். அகிலை தூக்கி கொண்டு சமாதானம் செய்தான். அகில், குட் பாய்ல அழுகக்கூடாது, சரி நாம் உன் சித்தியை பார்க்க போகலாம், அழுகாத குட்டி, சரி பார்க்கலாம், அப்பதான் உன் சித்தியை பார்க்க கூட்டிட்டு போவேன். அவன் அப்படி கூறியவுடன் அழுகையை அடக்கி சிரிக்க ஆரம்பித்தான். ஆனால் அபர்ணா, அதெல்லாம் வேணாம் ஆதி, இவன் இப்படித்தான் அழுவான், நைட் தான் போக போகிறோம்ல, அப்போ பார்த்துக்கலாம், இப்போ வேணாம். அவள் அப்படி சொன்னவுடன் திரும்பியும் அழுக ஆரம்பித்து விட்டான். அகிலு, அழக்கூடாது, எந்த சித்தி சொல்லு போய் உன் வீட்டுக்கு விட்டுட்டு வரேன். சித்தா நீவே சித்தி பார்க்க போதான். அட நம்மாளு அகிலு, உன்னால தான் அந்த வீட்டில் திரும்பியும் என் அம்மாவை பார்த்தேன், இப்போ பார்க்க முடியலேன்னு கவலையாக இருந்தேன், இதோ உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு பார்த்துட்டு வரேன் என்று தனக்குள் பேசிவிட்டு அபர்ணாவிடம், இருக்கட்டும் அண்ணி, அஞ்சு நிமிஷம் தானே, போய் விட்டுட்டு வந்துடுறேன், வா அகிலு போலாம் என கூறி அவனை தூக்கினான். அகில் அபர்ணாவை பார்த்து கேலி செய்துவிட்டு அதியுடன் நிவேதாவை பார்க்கச் சென்றான். அகிலை தன் வண்டியில் அழைத்து கொண்டு வசுமா வீட்டுக்கு சென்றான். இருவரும் வீட்டை அடைந்தனர். வீட்டின் உள் யாரும் இருப்பதாக தெரியவில்லை. அகில்தான் சித்தி சித்தி என அழைத்தான். கதவு உள்பக்கம் பூட்டியிருந்தது. அதிதான் வீட்டின் அழைப்பு மணி அழுத்தினான். யாரோ வந்து கதவு திறக்கும் சத்தம் கேட்டது.
நிவேதா தான் கதவு திறந்தாள். அவள் பார்த்தது அகிலை தூக்கி கொண்டு நிற்கும் அதியைத்தான். அவன் அவளை வந்ததை பார்த்து அப்படியே நின்று விட்டான். இவளும் அவனை பார்த்து நின்று விட்டாள். அகிலின் தீ என்னும் சத்தம்தான் இருவரையும் நடப்புக்கு கொண்டு வந்தது. உள்ள வாங்க என அதியை கூப்பிட்டு விட்டு அகிலை தூக்கி கொண்டாள். வசும்மா வசும்மா என அழைத்து கொண்டு உள்ளே சென்றாள். அவரும் சமையல் அறையிலிருந்து வெளியே வந்தார். அதியை பார்த்து வாங்க தம்பி என கூறி அவனுக்கு தண்ணீர் எடுத்து வர உள்ளே சென்று விட்டார். நிவேதா அகிலுடன் ஐக்கியமாகினாள். அதியும் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவனின் பார்வையின் தாக்கத்தை நிமிர்ந்து பார்த்தாள். ஆனால் அவள் நிமிர்ந்து பார்ப்பது தெரிந்து வேறு பக்கம் திரும்பிக் கொண்டான். யாரோ பார்த்த மாதிரி இருந்தது, ஆனால் யாருமே பார்க்கலையே என யோசித்துக் கொண்டிருந்தாள். அவளை யோசிக்க விடாமல் அகில் அவளின் கவனத்தை தன் பக்கம் திருப்பிக் கொண்டான். மீண்டும் அதற்குள் வசும்மா அவனுக்கு காப்பி கொண்டு வந்தார். அது வந்துமா அகில் ஒரே அடம், அவங்கள பார்க்கணுன்னு முரளி அண்ணா வேற வீட்டில் இல்லை, அதான் நான் வந்தேன் இங்கே. நாங்கள் எல்லாரும் சாயந்தரம் ஆறு மணிக்கு பக்கம் வரோம்மா, அப்போ நான் கிளம்புறேன்மா. சரிப்பா, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போப்பா. இல்லைம்மா எனக்கு வேலை இருக்குது, அகில் ரொம்ப அழுதான், அதான் கூட்டிகிட்டு வந்தேன், நான் கிளம்புறேன்மா. அகில் டாட்டா வரேங்க என நிவேதாவிடமும் சொல்லிவிட்டு கிளம்பி விட்டான். மாலை ஆறு மணி. அனைவரும் மாலை அதியின் வீட்டுக்கு வந்திருந்தனர். அதியின் வீட்டினருக்கு வசுமா, நிதிஷ், பிரியா, நிவேதா என நால்வரையும் அறிமுகம் செய்து வைத்தனர். நிவேதாவை அறிமுகம் செய்து வைக்கும் பொழுது மாறனும் மீனாட்சியும் அதியை ஆராயும் பார்வை பார்த்தனர். அவர்களின் பார்வை உணர்ந்து அந்த பக்கம் இவன் பார்வை திருப்பவே இல்லை. அவன் நடவடிக்கையே இருவருக்கும் இருக்கும் சந்தேகத்தை அதிகமாக்கியது. ஆனால் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தனர். அம்மணி பாட்டி, வசும்மா, நிதிஷ், பிரியா, நிவேதா நால்வரையும் அழைத்தனர். அவர்களும் கொஞ்ச நேரம் கழித்து வருகிறோம் என கூறி அவர்கள் வீட்டிற்கு சென்றனர். இரவு செய்ய வேண்டிய வாஸ்து பூஜைக்கெல்லாம் தயார் செய்தனர். இரவு பதினோரு மணிக்கு மேல் பூஜை ஆரம்பமானது. வாஸ்து பூஜை முடிந்து அனைவரும் வசுமா வீட்டிலே குளித்து முடித்து தயாராகி பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய மூன்றரை மணிக்கு வீட்டின் கணபதி ஹோமம் முடித்து பால் காய்ச்சினர். காலை எட்டு மணிக்கு அனைவரும் காலை உணவை உண்டு முடித்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஷாலுவும் அகிலும் நிவேதாவிடம் வந்து, சித்தி சொக்கி சொக்கி தா அப்படியே தர சொன்னா, ஆனா நீ தான் தரல, பேட் சித்தி நீ போ. அவர்கள் பேசியதை பார்த்து பிரியா நிவேதாவிடம், ஃப்ராடு, இன்னும் நீ சாப்பிட்டு தான் இருக்கியா, உனக்கு யார் வாங்கிட்டு வந்து கொடுத்தா? நிவேதா பிரியா கேட்டவுடன் திரு திருன்னு முழித்தாள். அது அனிமா பேக்ல இருந்துச்சு, காலையில் என் கூட தானே இருந்தாங்க, அப்போ பார்த்தாங்க, ரெண்டும் சொக்கி சொக்கி தான் இருந்தது, அப்படியே கேட்டாங்க, நானா காலையில் சாப்பிட வாட்டி தரேன்னு சொன்னேன் என்று தன் முகத்தை பாவமாக வைத்து சொன்னாள். அவள் அப்படி சொன்னபோது அவளின் பாவனையில் அனைவரும் சிரித்து விட்டனர். அதிதான் அவளின் அந்த பாவனையில் உள்ளுக்குள் ரசித்து கொண்டு வெளியே சிரித்து கொண்டிருந்தான்.
வசும்மா மற்றும் நிதிஷ் இருவரும் நிவேதாவின் இந்த சேட்டையை ரசித்துக் கொண்டிருந்தனர். அவளுக்கு அதை நிதிஷ் தான் வாங்கி கொடுத்தான். ஆனால் அதை சொன்னால் இருவருக்கும் திட்டு விழும் என்பதால் நிவேதா மாற்றி சொல்லிவிட்டாள். அவள் இரண்டு தான் இருக்கிறது என சொன்னதை கேட்ட ஷாலு, அத்தை நோ, சித்தி நிறைய வச்சிருக்கா, ஆனால் டூ இருக்குன்னு பொய் சொல்றா, பேட் சித்தி என கூறினாள். அவளை தொடர்ந்து அகிலும், ஆமா அத்தை சித்தி பேட் கேர்ள் என்று கூறினான். அடப்பக்கீஸ், இப்படி போட்டு தந்துட்டீங்களே, அவ இப்ப காதுல ரத்தம் வர வரைக்கும் பேசுவாளே என தனக்குள் கூறிக்கொண்டாள். பிரியாவும் நிவேதாவிடம், உன்னை அதை சாப்பிட வேணான்னு சொல்லியிருக்கேன்ல, ஏன் சாப்பிட்ற, உனக்கு உன் அண்ணன் தானே வாங்கிட்டு வந்தது. அவனும் ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளே என்று நினைத்து முழித்தான். அவனை திரும்பி முறைத்துவிட்டு அவனையும் அட்வைஸ் செய்து காதை ஊட்டை ஆக்கி விட்டாள். திட்டிவிட்டு இருவரையும் முறைத்து கொண்டிருந்தாள். அவள் முறைப்பதை பார்த்து, நிவேதாக்கு சாக்லேட் அதிகமாக சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஸ்வீட் நிறையா சாப்பிட்டு சளி பிடிச்சது, நேற்று தான் சரியாச்சு, இன்னைக்கு இது சாப்பிட்டு திரும்பவும் வந்துடும்னு திட்டுறா என வசுமா அனைவரிடமும் கூறினார். சிவகாமி அம்மாவும் அவரிடம், தோ மீனாட்சி இருக்கால்ல, அவளுக்கும் இந்த சொக்கி சொக்கி ரொம்ப பிடிக்கும், இவளுக்காகவே வார வாரம் பத்து சொக்கி சொக்கி உங்க அப்பா வாங்கிட்டு போவாங்க என்று மீனாட்சியை குறை கூறினார். மீனாட்சியும் நிவேதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். மாலை வரை அரட்டை என பொழுதை போக்கினர். மாலையானதும் அம்மணி பாட்டி, மீனாட்சி, தாராக்குட்டி மற்றும் அஜய் என நால்வரை தவிர்த்து அனைவரும் மதுரைக்கு கிளம்பினர். கிளம்பும் போது மாறன் அதியிடம், நீ சொன்ன பொண்ணு நிவேதா தான்னு தெரியுது, நல்ல பொண்ணாதான் இருக்கு, ஆனால் எதுவும் பண்ணாத, அந்த பொண்ணோட அண்ணா கிட்ட கேட்டேன், நாளையிலேருந்து சிஏ கிளாஸ்க்கு போகுதான், ஸோ உன் ரவுஸ் அந்த பொண்ணுக்கிட்ட காட்டாத வீரா, அடுத்த வாரம் எல்லாரையும் வந்து கூட்டிட்டு போறேன், கிளம்பு என்று கூறி விடை பெற்றான். அவன் கிளம்பும் முன் மாம்ஸ் என கூறினான். மாறனும் திரும்பி கையை விரித்தான். அவனை அணைத்து கொண்டு, மாம்ஸ் நான் குட் பாயா இருக்கேன், நீ கவலைப்படாத, என்னால் அவளோட கனவு அழியாது என்று கூறினான். அவனும் சரி ஜாக்கிரதை அதி என்று கூறி விடை பெற்றான். ஆனால் இவனால் வரும் காலத்தில் அவளின் இந்த லட்சியம் பாதிக்கப்படும் என இருவரிடமும் யார் கூறுவர்? இவளின் சிஏ கனவு நிறைவேறுமா? எப்படி மாறனுக்கு நிவேதாதான் அதி சொன்ன பொண்ணுன்னு தெரிஞ்சது? வரும் அத்தியாயத்தில் காண்போம். சரி நண்பர்களே, இதோட இந்த பதிவு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். என்ன மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சுருங்க. நன்றி.